யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ இந்தியா வின் பண்ணால் நல்லாயிருக்கும். சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியா டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனல்ஸ் இந்தியா வந்தால் நல்லாயிருக்கும்.
எனக்கு வந்து women's cricket பற்றி அந்த அளவுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு உமன் கிரிக்கெட்டர்னா மித்தாலி ராஜ் அவங்க மட்டும்தான். ஏன்னா அவங்க வந்து உமன்ஸில் வந்து ஒரு டெண்டுல்கர் அப்படின்னு ஒரு பீரியடில் அவங்க சடனாக ஃபேமஸ் ஆனாங்க.
ஆண்கள் அணிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஏன் மகளிர் கிரிக்கெட்?
அதுதான் எனக்கு வேடிக்கையா இருக்கு. ஏன்னா எல்லாமே ரசிக்கத்தக்க விளையாட்டு தான். கிரிக்கெட்டுனாலே எல்லாருமே ரசிப்பாங்க. ஆனா ஆண்கள் விளையாண்டாங்கன்னா பரபரப்பா எல்லாரும் டிவிக்கு முன்னால உட்காடுறோம், எல்லாரும் பாக்குறோம், ஸ்கோர் என்னன்னு கேக்குறாங்க. ஆனா பெண்கள் ஆடுறது வெளி உலகத்துக்கே தெரியலைங்க, அது தெரியல. அது காரணம் என்ன? அப்ப பெண்கள் இதையே அவங்களுடைய பெண்ணுரிமை மறுக்கப்படுகிறதா என்பது எனக்கு தெரியலைங்க.
உமன் WORLD CUP வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு வந்து கிரிக்கெட்டில் வந்து மேன் அவங்கள பற்றி பார்த்தோம்னா சச்சின், விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்த மாதிரி இவங்களெல்லாம் தெரியும். ஆர்சிபியில் பார்த்தா உமன்ஸ் WORLD CUP தான் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. ஐபிஎல்ல வந்து ஸ்மிருதி மந்தனா இவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரியும். ஏன் வந்து மென்னை விட உமன் அவ்வளோக்கா ரீச் ஆகலைன்னா மேன் அப்படிங்கிறவங்க தான் வந்து அப்பத்துலேருந்தே இருக்குது. அதுதான் நிறைய ஹைப்பும் கொடுக்குது. இப்போதைக்கு உமன்ஸ் இதுன்னு வரதுனால அது அந்த அளவுக்கு ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு வந்து women's cricket பற்றி அந்த அளவுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு உமன் கிரிக்கெட்டர்னா மித்தாலி ராஜ் அவங்க மட்டும்தான். ஏன்னா அவங்க வந்து உமன்ஸில் வந்து ஒரு டெண்டுல்கர் அப்படின்னு ஒரு பீரியடில் அவங்க சடனாக ஃபேமஸ் ஆனாங்க. அதனால மட்டும்தான் அவங்கள பற்றி மட்டும்தான் தெரியும். மிச்சப்படி உமன் கிரிக்கெட்ஸ் பற்றி எனக்கு தெரியாது. men's cricket பற்றி எப்படி தெரியும்னா, மென்ஸ் கிரிக்கெட்டை பற்றி நியூஸில் நிறையா சொல்ல சொல்ல வந்து கிரிக்கெட் பார்க்கலனாலும் யார் யார் கிரிக்கெட் பிளே, அதை பிளேயர்ஸ் யார் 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 வந்து இதில் வந்து நல்லா ஃபேமஸாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து men's cricket பார்க்காமலே வந்து நியூஸ் மூலியமாகவே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. மென்ஸ் கிரிக்கெட்டரில் ஃபேமஸாக நான் கேள்விப்பட்டது யார் யாருன்னா கோலி, சர்மா, ஸ்ரேயஸ் ஐயர், ஜஸ்பிரீத் பும்ரா, அதுக்கப்புறம் வந்து கேஎல் ராகுல், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக பேசப்பட்டாங்க. எப்போ எப்போனா வந்து கரெக்டாக அந்த ஐபிஎல் டைமில் இவங்களோட ஹைப் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த மாதிரி வந்து உமன்ஸ் ஐபிஎல் நடக்கும்போதும் நான் யாரை பற்றியும் கேள்விப்படல. அதே மாதிரி WORLD CUP நடக்கும்போதும் இந்த மாதிரி யாரை பற்றியும் உமன்ஸ் கிரிக்கெட்டர்ஸ் அப்படின்னு நான் யாரை பற்றியுமே கேள்விப்பட்டதே கிடையாது.
இப்போ ஆண்கள் அணியில கிரிக்கெட் பிளேயர் ஒரு நாலு பேர் சொல்லுங்க.
நம்ம முன்னாடி ஓய்வு பெற்ற நம்ம சச்சின் டெண்டுல்கர், இன்னைக்கு இருக்கிற நம்முடைய ஒரு தோனி, இவங்கெல்லாம் எல்லா எல்லாரையும் தெரியும். இந்த நீங்க அவசரத்துல கேட்கறதுனால எனக்கு டக்குன்னு பேரை நினைவு கொண்டு வர முடியல.
இப்போ மகளிர் கிரிக்கெட் கிரிக்கெட் அணியில ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்க மகளிர் அணியை பத்தி எவ்வளவு பிளேயர்ஸ் இருக்காங்க, யார் யார் இருக்காங்க, அது கூட இன்னைக்கு விளையாட்டுன்னு சொன்னாங்க, அதுவே எனக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு மகளிர் அணி வேர்ல்டு கப்னு கேள்விப்பட்டேன், அது ஒன்றும் பிரபலமா ஒன்றும் தெரியலீங்களே, யாருக்குமே தெரிஞ்ச மாதிரியும் தெரியலீங்களே.
ஆண்கள் அணிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ஏன் மகளிர் கொடுக்குறாங்க?
அதுதான் எனக்கு வேடிக்கையா இருக்கு. ஏன்னா எல்லாமே ரசிக்கத்தக்க விளையாட்டு தான். கிரிக்கெட்டுனாலே எல்லாருமே ரசிப்பாங்க. ஆனா ஆண்கள் விளையாண்டாங்கன்னா பரபரப்பா எல்லாரும் டிவிக்கு முன்னால உட்காடுறோம், எல்லாரும் பாக்குறோம், ஸ்கோர் என்னன்னு கேக்குறாங்க. ஆனா பெண்கள் ஆடுறது வெளி உலகத்துக்கே தெரியலைங்க, அது தெரியல. அது காரணம் என்ன? அப்ப பெண்கள் இதையே அவங்களுடைய பெண்ணுரிமை மறுக்கப்படுகிறதா என்பது எனக்கு தெரியலீங்க.
இப்போ உங்க தரப்புல இருந்து சொல்லுங்க, இப்போ உங்களுக்கே நீங்களே அதை தெரியாம இருக்கீங்க.
ஆமா, எனக்கே தெரியாது. இப்ப நான் வரும்போது நண்பர் சொன்னாங்க, இன்னைக்கு வேர்ல்டு கப் பெண்களுடைய மகளிர் வேர்ல்டு கப் போட்டி ஆரம்பிச்சிருக்கு, டி டுவெண்ட்டி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கேள்விப்பட்ட உடனே ஏ வெளியிலேயே தெரியலையே சுத்தமா, எவ்வளவு பிரபலமாகவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடியே இது எல்லாம் தெரிஞ்சிடும், ஆனா இதுக்கு தெரியலையே. அப்ப இதுலயும் வந்து பெண்களை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி ஆண்கள் விளையாட்டு தான் சிறப்புங்கிற மாதிரி வெளிப்படுத்துறாங்களா என்னவோ பெண்ணுரிமை பேசுகின்ற இந்த தேச தேசத்துல உள்ளவங்க.
ஆண்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்த்தீங்களா?
ஆஹ் பார்த்தேங்க.
இப்போ பெண்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்ப்பீங்களா?
பார்ப்பேன், எனக்கு சமயம் கிடைக்கிறப்ப கண்டிப்பா நான் பார்ப்பேன்.
அது கொடுத்த முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பீங்களா?
அந்த அளவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்க.
அதனால அதான் எனக்கு.
இல்ல அந்த அளவுக்கு. அதுக்கு காரணம், ஒரு விளையாட்டா ஆண்களை பார்த்து பார்த்து ரசிச்சு இவரு நூறு நூறு எடுப்பாரு, எண்பது எடுப்பாரு, சதம் எடுப்பாருன்னு எதிர்பார்ப்போட இருப்போம். இது தொடர்ச்சியா அதை பார்க்காததுனாலயே என்னவோ தெரியல, அதுல பாக்குற ஆர்வம் இல்லைங்க. வேற இதான் விஷயம்.
உமன் WORLD CUP இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் தான் நியூஸில் பார்த்தேன். அந்த மாதிரி தான் ஞாபகம் இருக்குது. உமன்ஸ் கிரிக்கெட்டர்ஸ் யார் யாருன்னா ஸ்மிருதி மந்தனா, மிட்டாலி ராஜ், பூனம், தீப்தி, ராஜேஸ்வரி கெய்க்வாட், கீர்த்தனா, இவங்கெல்லாம் உமன்ஸ் கிரிக்கெட்டர்ஸ் அப்படி. Okay, men's cricketers M S D, Kohli, Rishabh Pant, Shreyas Iyer, Washington, Sachin, இவங்கெல்லாம் ஞாபகம் வருது. தென் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னா அப்புறம் இந்தியா வின் பண்ணால் நல்லாயிருக்கும். சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியா டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபைனல்ஸ் இந்தியா வந்தால் நல்லாயிருக்கும்.